ஹாய் அத்தை.
ஹாய்.
புரட்டாசி வேறு வருதுங்க அத்தை. கடைசி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்?
ஆமாம்மா, நீங்கள் chicken biryani.
Chicken biryani.
ஆமாம்.
Wow, okay அத்தை.
சில்லி சிக்கன் பரட்டி வச்சாச்சு.
அப்பா, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க அத்தை.
ஆமாம் ஆமாம்.
ஓ, என்னென்ன போட்டீங்க அத்தை?
அதுக்கு இது வந்து ரோட்டு கடையில் போடுறாங்கல்ல, அந்த சில்லி பவுடர் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும்.
ஆமாங்க அத்தை.
அப்புறம் கார்ன்ஃப்ளவரு, அரிசி மாவு, லெமனு, அப்புறம் மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் கொஞ்சம் நல்லெண்ணெய், முட்டை, அப்புறமேட்டு இஞ்சி பூண்டு விழுது.
ஆம். ம். முட்டை. ஓ, இஞ்சி பூண்டுலாம் என்னென்ன போட்டு ஆட்டினீங்க அத்தை?
அதில் வந்து புதினா, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா.
பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு இது ஆட்டி சில்லி வேறு பரட்டி வச்சாச்சு.
ஆமாம், கொஞ்சோண்டு ஒரு ரவுண்டு பெப்பர்.
ஓகே அத்தை. பெப்பர். ஓகே அத்தை.
ஆமாம் ஆமாம்.
சிக்கன் பிரியாணிங்களா? அதான் இந்த புரட்டாசி செவ்வாய்க்கிழமை 1ஆம் தேதி, அதுக்குள்ளே இன்னைக்கு விரதத்தை முடிச்சுக்கலாம்.
ஆமாம், முடிச்சுக்கலான்ட்டு.
ஓகே அத்தை. நீ சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் இதுதான்.
ஆமாம், தயிர் பச்சடி கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு.
ஆமாம் அத்தை.
அவங்க கல்யாணத்துக்கு போகிறாங்களா?
ஆமாம், நேற்று கல்யாணத்துக்கு போயிட்டாங்க, இன்னைக்கு கல்யாணத்துக்கு போகிறாங்க.
நாம் மட்டும்தானே, அதனால சிம்பிளாக முடிச்சாச்சு.
ஆ ஆமாம். ஓகே அத்தை. இப்போ 1 கேஜியில் இது ஹாஃப் கேஜி, இது ஹாஃப் கேஜிங்களா?
இருக்கும், ஆமாம், இருக்கும் இருக்கும்.
ஓகே அத்தை. நீ சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் வந்து chicken biryani, chicken chilli chicken முடிஞ்சுச்சு.
இன்னைக்கு சண்டே சிக்கன் பிரியாணியோட முடியுது.
இனிமேல் வந்து எப்போ எடுக்கணும் நம்மளுக்கும் தெரியல, சந்தர்ப்ப சூழ்நிலை.
முடிஞ்சுச்சு. தெரியல, சந்தர்ப்ப சூழ்நிலை.
ஏன்னா வந்து லீவ் வர, அது ஹோட்டல் லீவ் வருது.
ஆமாம்,
நம்ம வீட்டுக்கு குட்டீஸ் வந்தாங்கன்னா அப்போ பேசிக்கலாம்.
அப்புறம் பேசிக்கலாம்.
ஓகே அத்தை. அவ்வளோதானே அத்தை?
அவ்வளோதான்.
Okay, bye.